பெற்றோரும் மாணவரின் வெற்றியை உறுதி செய்யலாம். பங்கேற்பாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி. நெகிரி செம்பிலான் ராம்சா கல்விக் கழகத்தின் ஏற்பாட்டில் இம்பாக் திட்டத்தில் பங்கெடுத்த பெற்றோர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. கடந்த 30 அக்டோபர் 2025 மாலை 6 மணிக்கு ராம்சா கல்வி மையத்தில் இந்நிகழ்ச்சி நடந்தது. பெற்றோரும் மாணவரின் வெற்றியை உறுதி செய்யலாம் என்ற இந்நிகழ்ச்சியில் மொத்தம் 25 பெற்றோர்கள் கலந்து கொண்டு தங்களது சான்றிதழை பெற்று சென்றனர். கடந்த 8 வாரங்களாக லோபாக் தமிழ் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க உதவியுடன் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியை கல்வி ஆலோசகர்கள் ராமச்சந்திரன் கண்ணன், வேலன் ராமன், கோவிந்தராஜன், நடராஜா அவர்களின் முயற்சியில் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சி மலேசியா தமிழ் அறவாரியம் வழங்கிய பயிற்சிகளின் அடிப்படையில் நடத்தப்பட்டது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சாஹாசின் அவர்கள் பயிற்சியை மேற்கொண்ட அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் சான்றிதழ் வழங்கினார். சிறப்பு அழைப்பின் பேரில் கலந்து கொண்ட கொடைநெஞ்சர் உயர் திரு JV தளபதி அவர்கள் நல்லதொரு உரையை பெற்றோர்களுக்கு வழங்கியதோடு 1000 வெள்ளி நன்கொடை கொடுத்து வந்திருந்த அனைவருக்கும் குடை ஒன்றை அன்பளிப்பாக கொடுத்து மகிழ்ச்சியுடன் நிகழ்ச்சியை முடித்து வைத்தார். பெற்றோர்களுக்கு நல்ல பல நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் ராம்சா கல்விக் கழகத்திற்கு தாம் தொடர்ந்து ஆதரவு வழங்குவதாக தெரிவித்து நிகழ்ச்சியை சந்தோஷத்துடன் முடிவுக்கு கொண்டு வந்தார். நிகழ்ச்சியை சந்தோஷத்துடன் முடிவுக்கு கொண்டு வந்தார். இந்நிகழ்ச்சியில் லோபாக் தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் திரு சரவணன், நெகிரி செம்பிலான் மாநில மணி மன்ற தலைவர் திரு க மாரியப்பன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். 8 வாரங்கள் நடைபெற்ற பெற்றோருக்கான நிகழ்ச்சி மிகவும் பயனுள்ள நிகழ்ச்சியாக இருப்பதால் அடுத்த ஆண்டு மேலும் 3 பள்ளிகளில் நடத்த ராம்சா கல்விக் கழக முயற்சியில் இறங்கும் என்று நற்செய்தியை ராம்சா கல்விக் கழகத்தின் தலைவர் கல்வி ஆலோசகர் ராமச்சந்திரன் கண்ணன் தனது உரையில் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் அனைவருக்கும் தீபாவளி இரவு உணவு பரிமாறப்பட்டது. உணவு உண்ட பின் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினர்.